இந்த பாடல்ல இறை அனுபவத்துல மூழ்கி இருக்கவங்களோட மூன்று நிலைகளை பத்தி மாணிக்க வாசகர் இந்த பாடல்ல சொல்லியிருப்பார். முதல் நிலை, இறைநிலையில முற்றிலுமா மூழ்கியவர்களோட மனம், மொழி, உடலாகிய கருவி கரணங்கள் இதெல்லாம் செயலிழந்தது மாதிரி இருக்குமா. அதாவது நான் வேற அனுபவம் வேற அப்படின்னு இல்லாம ரெண்டுமே ஒன்னா இருக்கிற நிலை. இத சமாதி நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் இறைவனின் திருவடி தீட்சை பெற்றதும் மாணிக்க வாசகர் அடைந்த நிலை, சமாதி நிலை. அடுத்து இரண்டாவது நிலை, ஆத்துல வெள்ளம் வடிகிற மாதிரி இறை அனுபவம் வடிய வடிய மனம், மொழி, உடல், இந்த கருவி கரணங்கள் இதெல்லாம் சமாதி நிலையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வரும். அப்படி வரும்போது அந்த இறை அனுபவத்தை நினைச்சு தன்னையும் அறியாம பாடுவாங்க, ஆடுவாங்க, கண்ணீர் விடுவாங்க. இதெல்லாம் இறை பிரேமையில நடக்கிற செயல்கள். இந்த நிலைதான் இரண்டாவது நிலை. அடுத்து மூன்றாவது நிலை, இந்த இறை பிரேமையிலிருந்து வெளிவந்ததும் உடல், மொழி, கருவி கரணங்கள் இதெல்லாம் அதோட வேலை என்னவோ அதுல ஈடுபட ஆரம்பிக்கும். ஆனா மனசு மட்டும் நம்ம இறை பிரேமையில இருந்தப்போ எப்படி ஆடினோம், எப்படி பாடினோம், எப்படி கண்ணீர் விட்டோம், உருகி நின்னோம், ஆனா இப்போ அதையெல்லாம் செய்யாம இப்படி காலத்தை வீணடிக்கிறோமே அப்படின்னு நினைச்சு நினைச்சு வருந்துவாங்களாம். இத கழிவிறக்கம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் செய்யாம இருக்கோமே அப்படின்னு நினைச்சு நினைச்சு மனம் வருந்துருது. இதுதான் மூன்றாவது நிலை. மாணிக்க வாசகர் இந்த மூன்றாவது நிலையில இருந்துதான் இந்த பாடலை பாடியிருப்பார். அதனாலதான் தன்னோட நெஞ்சை பிண நெஞ்சே அப்படின்னு சொல்லியிருப்பார். இப்போ இந்த பாடலை பார்ப்போம். ஆடுகின்றில்லை கூத்து உடையான் கழற்கு அன்பு இல்லை, என்புருகி பாடுகின்றில்லை, பதைப்பதும் செய்கிழை பணிகிழை, பாதமலர் சூடுகின்றில்லை, சூட்டுகின்றதும் இல்லை, துணை இழி பிண நெஞ்சே தேடுகின்றில்லை, தெருவுதோறு அலறில்லை, செய்வது ஒன்று அறியேனே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருப்பார். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.